ஒரு கிராமத்தைச் சேர்ந்த மக்களால் 100 வருஷமாக ஒரு பொருள் பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுது. அது என்ன பொருள், அதை எதற்காக பாதுகாக்கிறாங்க என்றதை அறிஞ்சு கொள்ள விருப்பமா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க.
அங்கு சிம்மாதனத்தெய்துமா சந்த அந்தோனி கந்தன் அரைசரன் தாரும் அருள் கூறும் எமை காரும் முகம் பாரும் சபையோரும் தயவாக. நாங்கள் இப்போது பார்க்க போகிறது, அதாவது தாழ்வுபாடு கிராமத்தின் பழம்பெரும் பொக்கிஷமாகிய சூசையப்பர் வாசாப்பின் ஓலைச்சுவடி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வாசாப்பு ஏடானது பழம்பெரும் பொக்கிஷமாக கடந்த 107 ஆண்டுகளாக எமது மூதாதையராலும் எம்மாலும் பேணி காக்கப்பட்டு ஒரு புனித பண்டமாக இதை காப்பாற்றி வந்து கொண்டு இருக்கிறோம்.
5 தலைமுறைக்கு மேலாக இந்த ஓலைச்சுவடியை தாழ்வாட்டு கிராம மக்களும் அதே நேரம் இந்த அண்ணாவியாரும் ஒரு புனித பொக்கிஷமாக கருதி இன்றும் பாதுகாத்து வராங்க.
அற்புதனை செங்கரத்தில் அன்பாக ஏந்துதவ கற்றொரு மந்தோனி சரண் காப்பு.
புத்தகங்களை வாசிக்கிற மாதிரி இந்த ஓலைச்சுவடியை அவ்வளவு இலகுவா வாசித்து விட முடியாது.
சிறுபராய முதல் நான் அந்த ஓலைச்சுவடியை பார்த்து பழக பாட எனக்கு சந்தர்ப்பமாக இது அமைந்திருந்தது. இதில் உள்ள சந்தேகங்களை எனது தகப்பனார் மூலமே நான் கேட்டு அறிந்து கொண்டேன். பாடலில் ஆர்வமுள்ளபடியாலேயும் இதை பார்த்து வாசித்து நான் பாடக்கூடியதாக எனக்கு அமைந்திருந்தது.
பனை ஓலைகளில் குற்றுகளை வைத்தால் அது காலப்போக்கில் சேதமடையும் என்ற காரணத்தினால இந்த ஓலைச்சுவடியில் பயன்படுத்திய எந்த எழுத்துக்களுக்கும் குற்று வைக்கப்படவில்லை.
ஆன்மீகத்தில் மக்களை கொண்டு செல்வதற்காக இசை வடிவில் ஆன்மீகத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்து எமது மூதாதையர் இந்த இசை வடிவமான இந்த நாடகத்தை எழுதி அரங்கேற்றம் செய்து வந்து கொண்டிருந்தார்கள். இந்த ஓலைச்சுவடியில் உள்ள எழுத்துக்களை வாசிக்க முடியாமல் இருப்பதற்கான காரணம் என்னவென்றால், இந்த ஓலைச்சுவடியில் மெய் எழுத்துக்கள் எதுக்குமே குத்து என்ற அடையாளம் இடப்படவில்லை. ஆனபடியால் இது அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கொண்டு போவோம் என்று நினைத்து அதை கையெழுத்து பிரதியாக படித்திருக்கிறோம்.
நூற்றாண்டு பழமையான இந்த பொக்கிஷத்தை தாங்கள் பயன்படுத்தி பயன்பெற்றது போலவே எதிர்கால சந்ததியும் பயன்பெற வேண்டும் என்று இந்த தாழ்வாட்டு கிராம மக்கள் இந்த பொக்கிஷத்தை எழுத்துருவாக்கம் செய்தது மாத்திரமில்லாமல் இதை ஆவணப்படமாகவும் மாற்றி வைத்திருக்கிறார்கள். எழுத்துருவான இந்த இசை நாடகத்தை கண்களால் பார்க்க வேண்டுமென்றால் 5 வருடங்களுக்கு ஒரு முறை தாழ்வாட்டு கிராமத்தில் அரங்கேற்றப்படுற இந்த நாடகத்தை மறக்காமல் வந்து பாருங்கள்.